மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்கள் மீது 30 நாட்களில் பதில் கொடுக்க வேண்டியது அந்தந்த துறைகளின் கடமை. கொரடாச்சேரி ஒன்றியத்தில் நடைபெற்ற முகாமில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் பேச்சு. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியம் பெருமாளகரம் ஊராட்சி பகுதியில் உள்ள தனியார் கூட்டரங்கில் திருவிடவாசல், களத்தூர், விஸ்வநாதபுரம், அத்திக்கடை, முசிறியம், விடயபுரம், மேலராதாநல்லூர் ஆகிய கிராம ஊராட்சி பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பொதுமக்களிடம் இருந்து மனுக்கள் பெறும் நிகழ்ச்சியினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். மாவட்ட ஆட்சியரிடம் முதியவர் ஒருவர் நேரில் மனு அளித்த போது உடனடியாக பதிவு செய்ய அலுவலர்களிடம் வழங்கி பரிந்துரை செய்தார். முகாமில் மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கையில், மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பொதுமக்களிடம் பெறப்படும் மனுக்கள் மீது 30 நாட்களில் பதில் கொடுக்க வேண்டியது அந்தந்த துறைகளின் கடமை. பொதுமக்களின் கோரிக்கைகளை நிவர்த்தி செய்திட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இம்முகாமில் மனுக்களை பதிவு செய்து உரிய துறையில் வழங்கி பொதுமக்கள் பயன்பெற வேண்டுகிறோம் என தெரிவித்தார். தொடர்ந்து முகாமில் 2024-25 நிதியாண்டிற்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் ரூபாய் 3,50,000 மதிப்பீட்டில் பயனாளிகளை கட்டிக்கொள்வதற்காக 30 நபர்களுக்கு நிர்வாக அனுமதிக்கான ஆணையினையும், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் 5 தாய்மார்களுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கான ஊட்டச்சத்து பெட்டகத்தினையும் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் பயனாளிகளுக்கு வழங்கினர். இம்முகாமில் மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலையாமங்கலம் பாலு, துணைத் தலைவர் கலியபெருமாள், ஒன்றியக்குழு துணைத் தலைவர் பாலசந்தர், பெருமாளகரம் ஊராட்சி மன்ற தலைவர் பாலாஜி, திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் SMP Duraivelan, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் விஸ்வநாதன், செல்வி மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் உட்பட அனைத்து துறை அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.